Praise the Lord. நாள் ஒன்பது தியான பகுதி ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் மற்றும் பதினெட்டாம் அதிகாரம். பதினேழாம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் ஆபிராம் தொண்ணூத்தி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகிறார். ஆபிரகாமுடைய எண்பத்தி ஆறாவது வயதில் ஆபிரகாமுக்கு இஸ்மவேல் பிறக்கிறான். ஆனால் இஸ்மவேலை பெற்ற பிற்பாடு தேவன் ஆபிராமோடு கூட எந்த ஒரு வார்த்தையும் பேசவில்லை. தொண்ணூத்தி ஒன்பது வயதாகும் பொழுதே கர்த்தர் தரிசனமாகிறார். அப்படி என்றால் இடையில் இந்த பதினான்கு வருடங்கள் கர்த்தருக்கும் ஆபிரகாமுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாதிருந்தது. ஆபிராமுடைய தொண்ணூத்தி ஒன்பதாம் வயதில் கர்த்தர் தரிசனமாகி என்ன சொன்னார் என்றால், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்பதாக சொல்லுகிறார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு குழந்தை தருவேன் என்பதாக வாக்கு பண்ணினார். ஆனால் ஆபிராம் ஆகார் மூலமாக இஸ்மவேலை பெற்று அவனை தன் மகனை போல வளர்க்க ஆரம்பித்தார். எனவேதான் தேவன் நீ எனக்கு முன்பாக உத்தமனாய் இரு என்பதாக சொல்லுகிறார். மேலும் கர்த்தர், நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்பதாக சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்டதும் ஆபிராம் முகங்குப்புற விழுந்து தேவனை வணங்கினான். தவறு செய்வது மனிதனுடைய இயல்பு. ஆனால் தேவன் நாம் செய்வது தவறு என்று சொல்லும் பொழுது உடனே அதற்கென்று மனம் கசந்து தேவனிடத்தில் ஒப்புரவாவோம் என்றால் நாமே தேவனுக்கு பிரியமானவர்கள். தேவன் சொன்னபோது ஆபிராம் உடனே அதற்கு மனம் கசந்து தேவனுடைய பாதத்தில் விழுந்தார். எனவேதான் அவர் விசுவாசிகள் எல்லாருக்கும் தகப்பன் என்ற பெயரை பெற்றார். அப்பொழுது கர்த்தர் ஆபிராமோடு செய்கிற அந்த உடன்படிக்கை என்னவென்றால், திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய் என்று சொல்லி ஆபிராம் என்ற பெயரை ஆபிரகாம் என்பதாக மாற்றினார். ஆபிராம் என்றால் ஜாதிக்கு தகப்பன், ஆபிரகாம் என்றால் ஜாதிகளுக்கு தகப்பன். ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்து பலுகி பெருக செய்வேன் என்றும், உன்னிலிருந்து அநேக ஜாதிகள் தோன்றும் என்றும், உன்னிலிருந்து ராஜாக்கள் எழும்புவார்கள் என்றும் வாக்கு பண்ணினார். இதில் உடன்படிக்கை என்ற வார்த்தையை நம்மால் பார்க்க முடியும். உடன்படிக்கை என்றால் அதன் பொருள் என்னவென்றால், இரு நபர்கள் ஒப்பந்தம் விட்டு செய்யப்படுகிற செயலை அது குறிக்கிறதாகும். கர்த்தர் ஆபிரகாமிடத்தில், நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகச் செய்வேன், உன்னை ராஜாக்கள் தோன்றுவார்கள் என்பதாக உடன்படிக்கை செய்தார். இது தேவன் செய்கிறவைகளாகும். ஆனால் தேவன் இவைகளை செய்ய ஆபிரகாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், கர்த்தர் சொல்லியிருக்கிறார், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்று. நீ இவைகளை செய்யும் பொழுது நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த சந்ததியை கொடுப்பேன் என்பதாக ஆபிரகாமோடு கூட தேவன் உடன்படிக்கை செய்கிறார். மேலும் கர்த்தர் ஆபிரகாமின் மனைவியாகிய சாராயை நோக்கி, இனி அவள் சாராய் என்று அழைக்கப்படாமல் சாராள் என்று அழைக்கப்படுவாள் என்பதாக அவர்களுக்கும் மறுபெயர் கொடுக்கிறார். காரணம், சாராய் என்றால் ஜாதிக்கு தாய், சாராள் என்றால் ஜாதிகளுக்கு தாய். அநேக ஜாதிகளுக்கு அவள் தாயாய் இருப்பாள் என்பதாக சாராளை குறித்தும் கர்த்தர் ஆபிரகாமுக்கு தெரியப்படுத்துகிறார். அப்பொழுது ஆபிரகாம் நகைத்து, நூறு வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ, தொண்ணூறு வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்பதாக தன் இருதயத்தில் சொல்லிக் கொண்டான். தேவனாகிய கர்த்தரோ அதற்கு பிரதியுத்தரமாக, மனைவியாகிய சாராய் நிச்சயமாய் ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக என்று சொல்லி ஆண் பிள்ளை பிறக்கும் என்றும் அதற்கு வைக்க வேண்டிய பெயரை குறித்தும் கர்த்தர் முன்னறிவித்தார். மாத்திரமல்லாமல் வருகிற வருஷத்தில் குறித்த காலத்திலே சாராள் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள் என்பதாக அந்த வருஷத்தை குறித்தும் கர்த்தர் ஆபிரகாமுக்கு தெரியப்படுத்துகிறார். அந்த சமயத்தில் ஆபிரகாம் இஸ்மவேலுக்காகவும் ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அவனை ஆசீர்வதித்து பெருக செய்வேன் என்றும் அவனிலிருந்து பன்னிரண்டு பிரபுக்கள் எழும்புவார்கள் என்றும் அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றும் ஆபிரகாமுடைய ஜெபத்தை கேட்டு இஸ்மவேலை ஆசீர்வதித்தார். அது நிமித்தமாகவே இந்த நாட்களில் இஸ்லாமியர்கள் அநேக தேசங்களை ஆளுகை செய்கிறவர்களாக இவ்வளவு பெரிய ஜாதியாக இருக்கிறார்கள். இவளை பேசி முடித்த பிற்பாடு தேவன் சொன்ன வார்த்தையின்படியே ஆபிரகாம் தொண்ணூற்றி ஒன்பதாவது வயதிலும் இஸ்மவேல் பதிமூன்றாவது வயதிலும் ஒரே நாளில் விருத்த சேதனம் பண்ணப்பட்டார்கள். மேலும் ஆபிரகாம் தனக்கு கீழ் இருக்கிற தன் வீட்டு மனுஷர் எல்லா ஆண்களும் விருத்த சேதனம் பண்ணும்படி கட்டளையிட்டான். பதினெட்டாம் அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்றால் அதில் மம்ரேயின் சமபூமியிலே ஆபிரகாம் கூடார வாசலில் அமர்ந்திருந்த பொழுது அவருக்கு எதிரே மூன்று புருஷர்கள் தென்படுகிறார்கள். அப்பொழுது ஆபிரகாம் அவர்களை அழைத்து அவர்கள் தங்கள் கால்களை கழுவி அவர்கள் இருதயத்தை திடப்படுத்த அப்பம் கொண்டு வருவேன் என்பதாகவும் பேசுகிறான். அப்பொழுது மூன்று புருஷர்கள் நீ சொன்னபடியே செய் என்பதாக சொல்லுகிறார்கள். அப்பொழுது ஆபிரகாம் தீவிரமாக அப்பங்களை சுட்டு வெண்ணையும் பாலையும் சமைத்த கன்றையும் அவர்களுக்கு முன்பாக கொண்டு வந்து வைக்கிறார். அப்பொழுது அவர்கள் அதை புசித்தார்கள். அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமிடத்தில், ஒரு உற்பவ காலத்திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்பதாக சொல்லுகிறார். அதாவது ஒரு உற்பவ கால திட்டம் என்பது மனிதனுடைய கணக்கின்படி பத்து மாதங்கள் ஆகும். கடந்த அதிகாரத்தில் ஆண் குழந்தை என்றும் அதற்கு பெயரும் வருகிற வருஷத்திலே அது பிறக்கும் என்றும் கர்த்தர் சொன்னார். ஆனால் இந்த அதிகாரத்தில் இன்னும் பத்து மாதத்திற்குள்ளாக அந்த குழந்தை பிறக்கும் என்பதாக கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. நாம் ஆராதிக்கும் தேவன் எவ்வளவு ஆச்சரியமானவர். கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையை கண்டுபிடிப்பதற்கே இந்த நாட்களில் மிகுந்த தாமதம் உண்டாகும். ஆனால் அந்த குழந்தை இன்னும் உருவாகவில்லை. அது தாயின் கருவில் இன்னும் உருவாகாததற்கு முன்பதாகவே அது ஆண் என்றும் அதற்கு பெயர் வைத்து அது இன்னும் பத்து மாதத்திற்குள் பிறக்கும் என்பதாகவும் கர்த்தர் ஆபிரகாமோடு சொல்லுகிறார். காரணம், நாம் ஆராதிக்கிற தேவன் அதிசயமானவர், ஆச்சரியமானவர். இந்த வார்த்தைகளை சாராள் கேட்டுக்கொண்டிருந்தாள். அப்பொழுது சாராள் நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர் வயதுள்ளவருமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்பதாக தனக்குள்ளே சிந்தித்துக் கொண்டாள். காரணம், ஆபிரகாமும் சாராளும் வயது சென்றவர்களாய் இருந்தார்கள். ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயதாய் இருந்தது. சாராளுக்கும் ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடும் நின்று போயிற்று. எனவே இனி குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதாக நினைத்து சாராள் நகைத்தாள். அப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து கிழவியாயிருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்பதாக சொல்வானேன்? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்பதாக கர்த்தர் சொன்னார். சில சமயத்தில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கும் பொழுது இவைகள் நடைபெறுமா என்ற சந்தேகங்கள் கூட நமக்குள் எழ ஆரம்பிக்கும்.
ஆரம்பிக்கலாம். நாம் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆராதிக்கிற தேவனால் முடியாத காரியம் எது ஒன்றும் இந்த உலகத்தில் இல்லை. அவர் சொல்லுவார் என்றால் நிச்சயமா அதை அவர் செய்து முடிப்பார். அவரால் செய்ய முடியாத காரியம் என்று இந்த உலகத்தில் எது ஒன்றும் இல்லை. அவர் எதை நினைத்தாலும் அதை நம்முடைய வாழ்க்கையில் செய்வார். எனவே கர்த்தருடைய வார்த்தை வரும் பொழுது இது நடைபெறுவதற்கு வாய்ப்பில்லை, இது நடக்காது என்று நாம் நினைக்காமல் வாக்குரைத்த தேவன் அதை செய்ய வல்லவர் என்பதை நாம் முழு இருதயத்தோடு விசுவாசிக்க வேண்டும். சாராள் நகைத்தாள், ஆனால் ஆண்டவரோ ஏன் நகைக்கிறாள், நான் நிச்சயமாக திரும்ப வரும் பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்பதாக ஆணித்தனமாய் சொன்னார். அப்பொழுது அந்த புருஷர் சோதோமை நோக்கி செல்ல ஆரம்பித்தார்கள். ஆபிரகாம் அவரை வழிவிட்டு அனுப்பிய பிற்பாடு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ என்று சொல்லி சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிதாய் இருந்ததையும் அவர்கள் மிகவும் கொடிய பாவிகளாய் இருந்ததையும் அவர்கள் கூக்குரல் தன் சமூகத்தில் வந்து எட்டினதையும் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தெரியப்படுத்துகிறார். ஏன் இதை கர்த்தர் ஆபிரகாமுக்கு தெரியப்படுத்துகிறார் என்றால், ஆபிரகாம் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின் வரும் தன் சந்ததிக்கும் அவர்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடக்கும்படிக்கு கட்டளை இடுவான் என்பதற்காக கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய கருத்தில் கர்த்தர் வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் எதற்கு வெளிப்படுத்துகிறார் என்றால், நாம் கேட்க வேண்டும் என்பதற்காக மாத்திரமல்ல, நாம் நம் வீட்டார் நம் சந்ததிகளும் தேவனுடைய நீதியையும் நியாயத்தையும் அவருடைய வழியையும் காத்து நடக்க வேண்டும். அதற்கு தான் கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அப்பொழுது ஆபிரகாம் அந்த செய்தியை கேட்டவுடன், துன்மார்க்கரோடே நீதிமானையும் அழிப்பீரோ? ஒருவேளை இந்த பட்டணத்தில் ஐம்பது நீதிமான்கள் இருப்பார்கள், அந்த ஐந்து நீதிமான்கள் நிமித்தமாக அந்த பட்டணத்தை ரட்சிக்காமல் ஸ்தலத்தை அழிப்பீரோ என்பதாக ஆண்டவரிடத்தில் பரிந்து பேசுகிறார். அப்பொழுது கர்த்தர் ஐம்பது நீதிமான்களை நான் அங்கே கண்டால் அந்த ஸ்தலத்தை அழிக்க மாட்டேன் என்பதாக சொல்லுகிறார்கள். அப்பொழுது ஆபிரகாம், ஒருவேளை நாற்பத்தி ஐந்து பேர் இருப்பார்கள், அப்பொழுது அழிப்பீரோ என்பதாக கேட்க, நாற்பத்தைந்து நீதிமான்கள் நிமித்தம் நான் அதை அழிப்பதில்லை என்பதாக சொல்லுகிறார். மேலும் ஆபிரகாம் நாற்பது நீதிமான்கள் இருந்தால் என்பதாக கேட்கிறார். அழிக்க மாட்டேன் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். முப்பது நீதிமான்கள் நிமித்தம், இருபது நீதிமான்கள் நிமித்தம், பத்து நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பீரோ என்பதாக கேட்க, நான் அதை அழிப்பதில்லை என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். எதை காண்பிக்கிறது என்றால், ஆபிரகாம் தேவனு கூட பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். அங்கே நீதிமான்கள் இருக்கிறார்கள், நல்லவர்கள் இருக்கிறார்கள், அந்த பட்டணத்தை துன்மார்க்கரோடு கூட அழியாதிரும் என்பதாக சொல்லி நீதிமான்களுக்காக அவர் பரிந்து பேசுகிறதை நம்மால் இதில் வாசிக்க முடியும். நாமும் கூட நம் தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டும். நாம் நீதிமான்கள் இருக்கிறார்கள், அந்த பட்டணத்தை அழிக்காதிரும் என்பதாக ஜெபிக்காமல் பாவியாய் இருக்கிறவர்கள் ரட்சிக்கப்படும்படிக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். ஒரு கிருபையின் காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் எல்லாரையும் மன்னிக்கவும் எல்லாரும் ரட்சிப்படையும் ஒரு சித்தமுள்ள தேவனா இருக்கிறார். எனவே நாம் ஆண்டவரே இந்த பட்டணத்தில் நீதிமான்கள் இருக்கிறார்கள், அதனால் அதை அழிக்காதிரும் என்பதாக நாம் சொல்லாமல் ஆண்டவரே ஜனங்கள் பாவங்களை மன்னித்து அவரை ரட்சியும் என்பதாக நாம் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறோம். நாமும் ஒரு காலத்தில் பாவிகளாய் இருந்திருக்கிறோம். நாம் ரட்சிக்கப்பட்டது நிமித்தமாகவே இப்பொழுது நீதிமானாய் மாற்றப்பட்டிருக்கிறபடியினால் நாம் எல்லா ஜனங்களும் மாற்றப்பட வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும் அல்லாமல் நீதிமான்கள் மாத்திரம் தப்பிக்க வேண்டும் என்பதாக நாம் ஒரு நாளும் ஜெபிக்க கூடாது.
ஜெபத்திற்கான பதில் என்ன என்பதை குறித்து நாளை தினத்தில் நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். வாசித்த இந்த அதிகாரங்களின்படி கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் தேவனுக்கு முன்பாக உத்தமமாய் நடக்க வேண்டும். மேலும் தேவன் நம்மோடு கூட ஏற்படுத்தின உடன்படிக்கை எதுவோ அதையெல்லாம் நினைவில் வைத்து அதை நாம் உறுதியாய் கை கொள்ள வேண்டும். மேலும் ஆபிரகாம் சோதோம் கொமோரா பட்டணத்திற்காக தேவனிடத்தில் பரிந்து பேசினதைப் போல நாம் நம்மை சூழ இருக்கிற எல்லா கிராமங்களுக்காக, மாநிலங்களுக்காக, தேசங்களுக்காக தேவ சமூகத்தில் பரிந்து பேசுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆண்டவராகிய கர்த்தர் தாமே பிற ஜனங்களுக்காக பரிந்து பேசக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை நமக்கு தந்தருளுவாராக. ஆமேன்.